தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 9 மகளிர் இழிவு. பெண்களின் மேல் கொண்ட காமத்தால் பெறும் இழிவு. பாடல் 208. கோழை ஒழுக்கம் குளமூடு பாசியில் ஆழ நடுவார் அளப்புறுவார்களைத் தாழத் துடக்கித் தடுக்ககில் லாவிடில் கூழை நுழைந்து அவர் போகின்ற வாறே. விளக்கம்: உணவாக மாறும் விளையும் பயிரை பாசி படிந்த குளத்தின் அடியில் நட்டால் அது விளையாமல் பாசியோடு பாசியாகி அழிந்து போய்விடும். அதே குளத்தை பாசி நீக்கி தூர்வாரி வரும் நீரை சேமித்தால் அந்த நீர் பெரும் விளைச்சலுக்கு உதவும். அதுபோலவே இல்லறத்தின் மூலம் பிள்ளைகள் பெற்று சந்ததி வளர உபயோகமாகும் விந்துவை பொது மகளிரின் மேல் மோகம் கொண்டு அவர்களின் பாசி படிந்த கருவறைக்குள் நட்டு வைத்து அதில் இன்பம் காண்பவர்களை உண்மை அறிவுள்ளவர்கள் தடுத்து அவர்களின் மயக்கத்தை போக்க முயலாவிட்டால் தம் குலமும் தம்மால் பிறர்க்கு கிடைக்க வேண்டிய நலமும் கெட்டு அதனால் பல இழிவுகள் ஏற்பட்டு பின்பு இறந்தும் போவார்கள். திருச்சிற்றம்பலம்.